ஊதிய உயர்வு கேட்டு சாம்சங் தொழிற்சாலை ஊழியர்கள் போராட்டம் செய்ய முடிவு. சி.ஐ.டி.யு மாவட்ட தலைவர் தலைமையில் ஊழியர்கள் ஆலோசனை நடத்தியதால் போலீசார் குவிப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் ஶ்ரீபெரும்புதூர் அருகே சுங்குவார்சத்திரம் பகுதியில் சாம்சங் தொழிற்சாலை உள்ளது. இங்கு டிவி, பிரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கப்படுகிறது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்கின்றனர். இந்த நிலையில் நிரந்தர தொழிலாளர்கள் ஐந்தாண்டுகளுக்கு மேலாக ஊதிய உயர்வு வேண்டுமென தொழிற்சாலை நிர்வாகத்திடம் வலியுறுத்தி வந்துள்ளனர். இதற்கு அந்நிறுவனம் செவி சாய்க்கவில்லை. இதைத் தொடர்ந்து ஊழியர்கள் ஒன்று சேர்ந்து சி.ஐ.டி.யு தொழிற்சங்கத்தை தொடங்கி பதிவு செய்து சி.ஐ.டி.யு மாவட்ட தலைவர் முத்துக்குமார் தலைமையில் தனியார் தொழிற்சாலை நிர்வாகத்தை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தனர். இதனையும் தொழிற்சாலை நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த ஊழியர்கள் வரும் செப்டம்பர் எட்டாம் தேதி போராட்டம் நடத்தப்போவதாக தொழிற்சாலை நிர்வாகத்திடம் ஸ்ட்ரைக் நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். இதையொட்டி மாவட்ட தலைவர் முத்துக்குமார் தலைமையில் இன்று ஊழியர்களுடன் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை முன்னிட்டு சுங்குவார்சத்திரம் போலீசார் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பணி முடிந்து வெளியே வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சாலையில் பேரணியாக சென்று தொழிற்சாலைக்கு அருகில் உள்ள காலி மைதானத்தில் ஒன்று திரண்டனர். பின்னர் போராட்டம் நடத்துவது குறித்து மாவட்ட தலைவர் முத்துக்குமார் ஊழியர்களிடையே பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இன்னும் ஓரிரு நாட்களில் சாம்சங் தொழிற்சாலை நிர்வாகம் பேச்சுவார்த்தைக்கு அழைக்காவிட்டால் செப்டம்பர் எட்டில் தொழிற்சாலையை கண்டித்து போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளனர்.
நம்பர் வராதுங்கிறது எத்தனை நாளைக்கு? ஒரு நாள் தரலாம், ரெண்டு நாள் தரலாம், மூணு நாள் தரலாம், ஒரு மாசம் தரலாம். ஐயா, நாங்கள் தொழிலாளிகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, தொழிற்ச ரீதியான முறையில், அறவழி முறையில் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஒரு